أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹாமீம் அஸ்-சஜ்தாவினுடைய 33வது வசனத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா யார் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து பின்பு அவரும் நற்செயல் புரிந்து நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று யார் கூறுகிறாரோ சொல்கிறாரோ அவரை விட சொல்லால் மிக அழகானவர் யார் என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். இந்த வசனத்திற்குத்தான் நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வந்தோம். அதில் முதல் விஷயமான அல்லாஹின் பக்கம் அழைக்கக்கூடிய அந்த தாவா, இதை பற்றி குர்ஆன் பேசியிருக்கக்கூடிய வசனங்கள். பின்பு இரண்டாவது வஅமில சாலிஹா, எதன் பக்கம் மக்களை அழைக்கிறாரோ தானும் அதில் நிலையாக உறுதியாக அதே போன்று நல்லமலோடு இருக்கக்கூடிய அந்த நிலை. இதற்கு நேற்றைய தினம் இந்த இடத்தில் மொத்தம் 5 நிலைகள் இருக்கின்றன என்று 4 நிலைகளை நாம் சொல்லியிருந்தோம். இந்த 4 நிலைகளை மீண்டும் நான் நினைவுபடுத்துகின்றேன். ஒன்று, இஸ்லாத்தினுடைய பொதுவான விதி, அதாவது எதை பேசுகிறாரோ அதன்படி அவர் இருப்பது, சொல்லொன்றும் செயலொன்றுமாக இல்லாமல் எது அவருடைய சொல்லாக இருக்கிறதோ அதுவே அவருடைய செயலாகவும் இருப்பது. ஒரு நன்மையை ஏவுவது மட்டுமல்ல, அந்த நன்மையை ஏவுவதோடு அதை செய்தும் காட்டுவது. இதைத்தான் அல்லாஹு தாலா சூரா சஃபில், அதே போன்று சூரத்துல் பக்கராவில் யா ஐயுஹல்லதீன ஆமனூ லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாதவற்றை நீங்கள் சொல்கிறீர்களா என்று சூரா சஃபில் அல்லாஹு தாலா கடிந்து பேசுவதும், சூரத்துல் பக்கராவில் அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸகும், நன்மையை கொண்டு மக்களுக்கு நீங்கள் ஏவுகிறீர்கள், ஆனால் அதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள் செய்வதற்கு என்று சூரத்துல் பக்கராவில் பேசக்கூடிய இந்த வசனங்களை நான் உவமையாக காட்டினேன். இது பொது விதி. இரண்டாவது, இந்த ஏவுதல் அதன்படி நடத்தல் என்பது ஃபர்லான விஷயங்களை குறிக்குமே தவிர சுன்னத்தான நஃபிலான விஷயங்களை அது குறிக்காது. காரணம், அதை ஒருவர் செய்யாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் பாவம் இல்லை, அதற்கான தண்டனையும் இல்லை என்று இருக்கும்போது அதை பிறருக்கு ஒருவர் ஏவுகிறார் என்றால் ஏதோ ஒரு காரணத்தினால் என்னால் செய்ய முடியல நீங்க செய்யுங்க, என்னால் தஹஜ்ஜுத் தொழ முடியல நீங்க தொழுங்க, என்னால் சுன்னத் நவாஃபில்களை தொழ முடியல நீங்க பேணுங்க, என்னால் லுஹா தொழ முடியல நீங்க லுஹா தொழுங்க என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இது தாராளமாக ஒருவருடைய செயலில் இல்லாவிட்டாலும் சொல்லாக இருக்கலாம், இது ஒரு தாவாவாக இருக்கலாம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தே நாம் இதை பார்க்கிறோம். இது இரண்டாம் நிலை. மூன்றாவது நிலை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் சொல்லப்படுகிறாரோ, யாரிடத்தில் நாம் தாவா செய்கின்றோமோ அவருடைய இடத்திலிருந்து ஒரு உச்சகட்ட பேணுதலை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு கற்றுத்தருகிறார்கள். ஒருவர் உங்களிடத்தில் வந்து ஏதேனும் நல்ல விஷயத்தை சொன்னால் சொல்லக்கூடிய சொல்லை பாருங்கள், சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்கள், சொல்லக்கூடியவர் எப்படி இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாம், அதை நீங்கள் கண்டு கொள்ள வேண்டாம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழகான ஒரு உபதேசம் இருக்கிறது. இது மூன்றாவது நிலை. பின்பு நான்காவது நிலை, ஒருவர் ஏவுகிறார் என்றால் அது சுன்னத்தோ நஃபிலோ ஃபர்லோ, அவருடைய எண்ணம் என்னவோ இதற்கு ஏற்றவாறு அல்லாஹு தாலா கூலியை கொடுப்பான். அவர் எந்த நோக்கில் எதை மனதில் நினைத்து கொண்டு ஏவுகிறார், எதை மனதில் நினைத்து கொண்டு தாவா செய்கிறார், பிறருக்கு நன்மையை ஏவுகிறார் என்பதை கொண்டு அல்லாஹ் இதற்கான தீர்ப்பை அளிப்பான் என்பதை நாம் பார்த்தோம். இந்த நான்குக்கு பின்னால் இந்த இடம் பேசக்கூடிய ஆழமான கருத்து, மிக முக்கியமான கட்டம் இதுதான். அது என்னவென்றால், நாம் அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றோம். உண்மையாகவே தொழுகை என்பது பலதரப்பட்ட கட்டங்களை தொழுகையை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அதில் ஆழமான ஒரு கட்டம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இருக்கிறது. தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையில் இரு பகுதிகளாக நான் பிரித்து கொண்டேன் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட சொல்ல சொல்லி சொல்கின்றான். ஒன்று இரு பகுதிகளாக அப்படின்னா நமக்கானது பாதி அல்லாஹுக்கானது. நமக்கான பாதி என்பது நாம் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுவது, கேட்பது. தொழுகை முழுக்க துஆவை கொண்டு நிரம்பி இருக்கிறது. யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னி என்பது முதல், யா அல்லாஹ் எனக்கு இது தேவை அது தேவை என்று கேட்பது வரைக்கும் தொழுகையில் துஆ நிரம்பி இருக்கின்றது. இரண்டாவது அல்லாஹினுடைய புகழ்ச்சி நிரம்பி இருக்கின்றது. அல்லாஹ் அப்படி அல்லாஹ் இப்படி எவ்வளவு புகழ்ந்தாலும் நம்முடைய புகழ் குறைவானதே தவிர அல்லாஹினுடைய அந்தஸ்தை நாம் உயர்த்தி பேசிவிட முடியாது. இப்போ அல்லாஹினுடைய புகழ் ஒரு பாதி, நம்முடைய தேவை மறுபாதி, இந்த இரண்டும் சேர்ந்ததுதான். இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் தொழுகை என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலும் அல்லாஹு தாலா பேசக்கூடிய ஆழமான கருத்து இந்த வசனங்கள். ஒருவர் அல்லாஹ்விடத்தில் தினமும் தன்னைத்தானே பறைசாற்றுகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னதோடு மட்டுமில்லை, தினமும் ஒருவர் பாங்கு சொல்கிறார், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இதை கேட்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் மறுமொழி கூறுகிறார்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று கூறுகிறார், நாமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று பதில் கூறுகிறோம். இதெல்லாம் சும்மா ஏதோ சடங்கு இல்லை, இதைத்தான் இந்த வசனம் பேசுகின்றது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தினம் தினம் ஐந்து வேளையில் ஐந்து வேளையான பாங்குடைய பாங்கோசையிலும் தொழுகையினுடைய ஒவ்வொரு கட்டங்களை நாம் மாற்றும் போதும் ருக்குவிலிருந்து எழும்போது இருக்கக்கூடிய அந்த நிலையை தவிர மற்ற எல்லா கட்டங்களிலும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்வதனுடைய பொருள், என் இறைவனுக்கு நான் அடிமையாக இருக்கிறேன், என் இறைவன் தான் எல்லாவற்றுக்கும் மேலானவன், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அவனை தாண்டி எந்த பெரியதும் என்னுடைய வாழ்வில் இல்லை என்பதை அல்லாஹ்வை முன்னிறுத்தக்கூடிய நிலையை என் உள்ளத்தால், என் உடலால், என் உயிரால், என் உணர்வால் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதை அல்லாஹ்விடத்தில் பறைசாற்றுகின்றோம். இப்படி பறைசாற்றிவிட்டு ஒவ்வொரு நாளும் எத்தனை காரியங்களில் அல்லாஹ்வை நாம் முன்னிறுத்தினோம்? இங்க இதுதான் கேள்வியே. சொல் ஒன்று, செயல் எந்த மாதிரி? அல்லாஹ்வை முன்னிறுத்தினோம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அல்லாஹ்வை முன்னிறுத்திவிட்டு நம்முடைய எழுந்தது முதல் காலை இரவு உறங்கும் வரைக்கும் எத்தனை காரியங்களில் அல்லாஹ்வை முன்னிறுத்தி நாம் செய்தோம். இதை நான் அல்லாஹுக்காகத்தான் செய்கின்றேன், இதை நான் அல்லாஹுக்காகத்தான் நேசிக்கிறேன், இதை இவரை நான் அல்லாஹுக்காகத்தான் வெறுக்கிறேன், இந்த காரியம் செய்வதனால் என்னுடைய உறவுகள் என் மீது கோபப்படலாம், ஆனால் நான் அல்லாஹு அக்பர் என்று சொல்பவன், அதன்படி நான் செய்ய வேண்டும், வாழ வேண்டுமானால் நான் இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்வை முன்னிறுத்தி செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எத்தனை? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று முஅத்தின் அழைக்கிறார், நாமும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று கூறுகிறோம். லா இலாஹ இல்லல்லா என்று கூறியதற்கு பின்னால் இஸ்லாத்தில் வரக்கூடிய எல்லா இன்னல்களையும் கடந்தாக வேண்டும், தாங்க வேண்டும். எப்படிப்பட்ட கஷ்டமான நிலையிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்ன ஒற்றை வார்த்தை, பொறுத்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சொர்க்கத்தை உங்களுக்கு வழங்குவான். இந்த லா இலாஹ இல்லல்லாவை நாம் சொல்லிவிட்டு நாம் எத்தனை விஷயங்களை இஸ்லாத்திற்காக லா இலாஹ இல்லல்லாவின் மீது உறுதிப்பட நாம் இருக்கிறோம். எத்தனை விஷயங்களில் அடிப்படைகளில் நாம் நம்முடைய நிலை குலையாமையை உறுதிப்பட நாம் இருக்கிறோம் என்பதைத்தான் இஸ்லாம் பேசுகின்றது. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தூதராக நான் ஏற்று இருக்கிறேன், சாட்சி சொல்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் பாங்கிலே சொல்லிவிட்டு எத்தனை சுன்னாக்களை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய தூதர் என்று நான் ஏற்கிறேன் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மார்க்கமாக, எதை நடைமுறையாக, எதை வாழ்வாக கொண்டு வந்து அழுத்தம் தீர்த்தமாக இதை நீங்கள் பின்பற்றியாக வேண்டும் என்று வலியுறுத்தி கூறிவிட்டு சென்றார்களோ, அப்படிப்பட்ட எத்தனை சுன்னாக்களை நடைமுறை சுன்னத்துகளாக நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆனா அங்க சொல்றோம் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஆனா இந்த சுன்னாவை பின்பற்றுவதில் எத்தனை ஜீரோக்கள். இப்ப இதைத்தான் அல்லாஹு தாலா பேசுகின்றான். நீங்கள் தஅவாவின் பக்கம் மக்களை அழைக்கிறீங்க, அதன் மீது நீங்களும் சாலிஹானவர்களா அமல்ல இருங்க.
இப்போ பாங்கில் ஒன்று, ஆனால் நடைமுறையில் ஒன்று. பாங்கு சொன்னதற்கு பின்னால் தொழுகையில் இங்கு வந்து நின்றால் தொழுகையில் யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டு, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லிவிட்டு சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கிறிஸ்துவர்களையும் யூதர்களையும் சாடி பேசுறோம். யா அல்லாஹ், இவர்களுடைய பாதை இல்லை, இவர்களுடைய பாதையில நாங்க இல்லை, யூதர்களுடைய பாதையை நாங்கள் பின்பற்றிடக் கூடாது, கிறிஸ்தவர்களுடைய பாதையை நாங்கள் பின்பற்றிவிடக் கூடாது என்று அல்லாஹ் கிட்ட தொழுகையில் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு சுன்னத்தான நஃபிலான ஒவ்வொரு ரக்காத்திலும் இதை நாம் சொல்லிவிட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே போனதுமே வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்பதெல்லாம் யூதர்களுடைய கலாச்சாரம், கடைபிடிப்பதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் புழக்க வழக்கங்கள் எல்லாம் யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். இப்ப அல்லாஹ் அதைத்தான் கேட்கிறான். நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அல்லாஹின் பக்கம் அழைக்கக்கூடிய சொல், ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல் அமில சாலிஹாவாக இருக்கிறதா அல்லது அதற்கு மாற்றமானதாக இருக்கிறதா? இப்ப இங்க தினம் தினம் பேசுவது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா நம்மை ரூஹுகளாக நாம் இருக்கும் போதே ஆலமுல் அர்வாஹ், நாம் உடலாக வருவதற்கு முன்னால் வெறுமனே ரூஹுகளாக இருக்கும் போதே நம்மை எழுப்பி அல்லாஹு தாலா கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பில்லையா என்று அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்டபோது நாம் காலு பலா, ஆம் நீ எங்களுடைய ரப்பு தான் என்பதை நாம் பதிலாக கொடுத்தோம். இந்த ஒற்றை பதிலுக்காகத்தான் நாம் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து மன்னித்து நமக்கு தௌபாவுக்கான அவகாசத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறான். என்னை ரப்பாக ஏற்றுதான் அவன் போயிருக்கிறான். இன்றில்லை நாளை இல்லை என்றாவது ஒரு நாள் அவன் மாறி மீண்டு தௌபா செய்து நான் போட்ட கோட்டில் அவன் வந்து விடுவான், நான் சொல்லும் அடிப்படையில் அவன் வாழ ஆரம்பித்து விடுவான், அவனுடைய மௌத்துக்கு முன்னால் அவன் தௌபா செய்து என்னிடத்தில் மீண்டு விடுவான் என்று அல்லாஹு தாலா பொறுமை காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் போட்ட ஒப்பந்தம், நீ என்னுடைய ரப், நான் அதை ஏற்கிறேன், அங்கு சென்றதற்கு பின்னால் நான் என்னுடைய நீ சொன்ன அடிப்படையில் நான் இருப்பேன், என்னுடைய மனசாட்சியின்படி, அதாவது என்னுடைய மனம் போன போக்கில் நான் வாழ மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்துவிட்டு வந்ததற்கு பின்னால் இங்கு நாம் அந்த அக்ரிமெண்ட்டை எப்படி கிழித்து எறிந்துவிட்டு நாம் நம்முடைய ரப்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்முடைய வாழ்க்கை முறை என்ன பேசுகின்றதோ அதன் அடிப்படையில் இருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக என்ற இந்த துஆவை யார் காலையிலும் மாலையிலும் ஓதி வருகிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் இருக்கு. டெய்லி ஒருத்தர் காலையிலும் மாலையிலும் ஓதிவிட்டால் எப்படி சொர்க்கம் போயிடுவார்? ஓதுவதற்கு சொர்க்கம் அல்ல.
சடங்குக்கு இஸ்லாத்தில் சொர்க்கம் அல்ல. என்ன சொல்றாங்க நபி அவர்கள்? இந்த துஆல என்ன இருக்குதோ இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள். ஒரு அடியார் தினம் தினம் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம அன்த ரப்பி, யா அல்லாஹ் நீ என்னுடைய ரப், ஹலக்தனி நீதான் என்னை படைத்தாய், வ அன அப்துக நான் உனது அடிமை, வ அன அலா அஹதிக நான் உனது உடன்படிக்கையின் மீது இருக்கிறேன். இருக்கிறோமா? அல்லாஹ் நம்மிடத்தில் என்னென்ன உடன்படிக்கை இந்த குர்ஆன்ல போட்டிருக்கிறானோ இந்த உடன்படிக்கையின் மீது தான் இருக்கிறோமா? வ அன அலா அஹதிக. அப்ப உடன்படிக்கையின் மீது ஒருவர் இல்லை, ஆனால் தினமும் காலையிலும் மாலையிலும் இதை ஓதுகிறார். வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது, என்னால் இயன்ற வரைக்கும் நான் எது எதுவெல்லாம் நீ சொல்லி இருக்கிறாயோ அதன்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அதனுடைய செயலில் எப்படி இருக்கிறார் என்பது அல்லாஹுக்கு தெரியாதா? இப்ப இதைத்தான் இந்த வசனங்கள் ஆழமான கருத்தோடு பேசுகிறது. இங்கு நாம் செய்யக்கூடிய பிறரிடத்தில் தாவா, நாம் வாதி பிரதிவாதி, தாவா செய்பவர் தாவா செய்யப்படுபவர் என்பதையெல்லாம் தூரமாக வைத்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் மொழியக்கூடிய வார்த்தை, அதற்கு முரணாக நம்முடைய செயல்பாடுகள். இதைத்தான் குர்ஆன் மிக ஆழமாக பேசக்கூடிய கருத்து. யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதற்கு தகுதியானவர்களே இல்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா பொட்டில் அடித்தபடி நம்மை பார்த்து கேட்கிறான். நீங்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் அதற்கு நேர்முரணாக பின்பு நடந்து கொண்டிருப்பதும், ஒவ்வொரு தொழுகையில் வந்த கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று சொல்வதும், பின்பு யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதும், என்ன தகுதி இருக்கு உங்ககிட்ட என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்க போய் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு என்பதை அல்லாஹு தாலா சாட்டையடியாக நம்மிடத்தில் பேசுகின்றான். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இரண்டாவது கட்டத்தில் எவர் ஒருவர் அல்லாஹின் பக்கம் அழைத்து பின்பு நற்செயல் புரிவாரோ, வஅமில சாலிஹா, தானும் அதில் நிலையாக இருப்பாரோ என்று இரண்டாவது கட்டத்தை சொல்லிவிட்டு நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்று கூறுவாரோ என்று அல்லாஹு தாலா மூன்றாவது கட்டத்தை பேசுகின்றான். அந்த மூன்றாவது கட்டம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் அதில் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.